Vasanth T V நேயர்கள் அனைவருக்கும் பெரிய வணக்கம். பொங்கல் அப்படின்னாலே ரொம்ப பெரிய ஸ்பெஷலாக தான் இருக்கும். நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த அன்பை பகிர்றதுலையும் சரி, நண்பர்களை பார்க்குறதும் சரி, உறவினர்களை மீட் பண்ணுறதுலையும் சரி, எல்லாத்துலேயுமே அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துப்போம். அந்த வரிசையில் நம்ம ஷோலையுமே ஒருத்தவங்களுடைய நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க போகிறோம். இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம கூட ஒரு அழகான ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அழகான ஆக்ட்ரஸ் அப்படின்னா அவார்டுகளும் குவிச்சிருக்காங்க ஒரு சிங்கப்பெண்ணா. ஸோ அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sheela மேம். அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ToLET படத்தில் நடித்தது மூலமாக ஒரு தமிழ் சினிமாக்குள்ளே அறிமுகமாகி நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போது அந்த படத்துக்காகவே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அவார்டுகள் வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. வாங்க அவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம். Welcome ma'am, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர். இந்த கோவிட்லாம் தாண்டி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள்ளே கால் எடுத்து வச்சாச்சு, பொங்கலும் வந்தாச்சு. நம்ம நேயர்களுக்கு மட்டும் ஒரு விஷ் பண்ணிடுங்க.
கண்டிப்பாக வசந்த் டிவி நேயர்கள் எல்லாருக்குமே இந்த நன்னாளில் பொங்கல் விஷஸை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வருஷம் டுவெண்ட்டி ஒன் வந்து எல்லாருக்குமே சிறப்பாக வந்து அமையணும் அப்படின்னு வந்து நான் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். Happy Pongal to all. Thank you so much.
Super ma'am. So பொதுவாகவே ஒரு படம் நடிக்கிறோம் அப்படின்றது வந்து தேட்டருக்கு ரிலீஸ் ஆகிறதே கஷ்டமாக இருக்க சூழ்நிலையில் படம் முடிச்சாச்சு, ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயாச்சு, இன்னும் நிறைய அவார்டுகள் வாங்கி குவிச்சிக்கிட்டே இருக்குது. இப்போ ரீசெண்டாக தாதா சாகேப் பால்கே அவார்டு கிடச்சிருக்கு. எவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். இது கிட்டத்தட்ட இது நூற்றி ஓராவது அவார்டு எனக்கு தெரிஞ்சு. ToLET வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு ஆக்சுவலி வந்து நூறு சர்வதேச விழாக்களை தாண்டி இதை இன்னும் வந்து கடந்து விருதுகள் வாங்கிட்டுருக்கு அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஒரு குட் ஸ்டார்டில் ஒரு குட் டீமில் என்னோட டெபியூட் மூவி வந்து இவ்வளோ ரீச்சாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம கரெக்டான பாத்தை தான் வந்து சூஸ் பண்ணி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நான் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
முதல்ல ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட்டாக உள்ளே வரீங்க. ஸோ உள்ளே வந்தோடனே ஒரு ஹீரோயினாக எடுத்த உடனே ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும். ஸோ வீடு தேடுறதுல அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நாங்கள் பார்த்தோம் ஸ்க்ரீனில். உங்கள் கரியருக்குள்ளே நீங்கள் உள்ளே வரும்போது எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணீங்க?
கண்டிப்பாக வந்து நானும் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் நமக்கான நேரம் வரும் அப்படின்னு வந்து ஒரு பொறுமை கடலினும் பெரிது இல்லையா அப்படின்னு வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப பொறுமையாக இருந்து தான் வந்து இந்த சக்ஸஸை வந்து என்னால் கிட்டத்தட்ட பத்து வருஷ பயணம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்தில் ஸ்டார்ட் பண்ணது இப்போ டுவெண்ட்டி தாண்டி வந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் கழித்து தான் எனக்கு வந்து டூ லெட்டருன்ற ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
சரி ஓகே செழியன் சார் அவங்க எனக்கு ஒரு நல்ல ஒரு கலை சினிமாவாக வந்து ஒரு கலை சினிமா பர்சனாக நான் பார்த்துருக்கேன். ஒரு ஆர்ட் ஆர்ட் ஃபிலிமில் வந்து அவர் நிறைய படைப்புகள் எழுதவும் செஞ்சுருக்காரு. ஸோ அவரை நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அவர்கிட்டேருந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது ஓகே நம்ம இத்தனை நாள் காத்திருப்புக்கு ஒரு நல்ல ஒரு குட் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி அந்த ஒர்க்கை பண்ணி முடிச்சாச்சு. கட் பண்ணால் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகாது, இது தியேட்டர் இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஃபெஸ்டிவல், இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக எடுத்த ஒரு படம் அப்படிங்கும்போது இண்டஸ்ட்ரியில் அடுத்து நம்ம எப்படி நான் ஒரு படம் பண்ணிட்டேன், லைக் நான் ஒரு மெயின் லீடாக வந்து பண்ணியிருக்கேன், என்னால் எல்லா கேரக்டர்ஸும் பண்ண முடியும் அப்படின்னு எப்படி மூவ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. திரும்பவும் தியேட்டர் தான் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அப்கமிங் அந்த டூ இயர்ஸ் கேப்பில் நான் ஸ்ட்ரீட் பிளேஸு, தியேட்டர், ஸ்டேஜ் ட்ராமாஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஒன் இயர் ட்ராவல் ஆச்சு. அப்போ தான் வந்து எனக்கு மலையாளத்துலேருந்து ஒரு ஆஃபர் வந்தது, கும்பலங்கி நைட்ஸ்னு. கிட்டத்தட்ட நான் ட்ராவல் பண்ணுற டீம் எல்லாருமே வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தவங்க தான். செழியன் சார் மாதிரியே Kumbalangi Nights screenplay writer Shyam Pushkar வந்து அங்கே மலையாள இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ஒரு ஒரு மாற்று சினிமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்டேருந்து ஒரு யூனிக்காக ஒரு விஷயம் வெளியில் வரும். ஏ இப்படிலாம் யோசிப்பாங்களா, அது நீங்கள் கும்பலங்கி நைட்ஸ் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். இப்படி ஒரு கல்ச்சரை இப்படி ஒரு விஷயத்த பண்ணும்போது நம்மளுக்கே வந்து அடடே அவரோட எல்லா படங்களும் அப்படி தான். Twenty two at female Kottayam, Mayanadhi, நிறைய வந்து கோல்டன் மூவிஸ் நிறையா சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பர்சன்டேருந்து எனக்கு ஒரு ஆஃபர் வரும்போது எனக்கு ஒரு லைக் அ ட்ரீம் மாதிரி இருந்தது.
கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டோம். ம்
ஸோ அதையும் சூஸ் பண்ணி அப்புறம் அப்படி இப்படி அப்படியே சினிமா கெரியரே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வரைக்கும் நல்லா நல்லா போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேம், நெக்ஸ்ட் நம்ம செழியன் சாரை பற்றி பேசணும்னா அவர் எடுத்த ப அவருடைய சினிமாட்டோகிராஃபியில் அந்த படங்கள் எல்லாமே வந்து ஆர்ட் ஃபிலிமாகவே இருந்திருக்கும். பரதேசிலேருந்து ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரக்டர் ரொம்ப யூனிக்காக காமிக்கிறதுல வந்து ரொம்ப இதுவாக பண்ணியிருப்பார். ஸோ அந்த வரிசையில் அவருடைய படம்னு வரும்போது அவர் பயங்கர கான்சன்ட்ரேஷனோட பண்ணுவார். ஸோ அந்த நடிப்புக்கு என்னென்ன விஷயம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அதுக்கெலாம்?
கஷ்டமே இல்லை ஆக்சுவலி. இது என்னென்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த அமுதான்ற கேரக்டர் வந்து கூப்பிட்டு சொல்லும்போது அப்போ நானும் வாடகை வீட்டில் தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிளில் தான் நம்மளுக்கும் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒன்று அப்படின்னு வந்து இது வந்து டூ தௌசண்ட் செவனில் எழுதின ஸ்கிரிப்டு அப்படின்லாம் சொல்லி ஸ்கிரிப்டை வந்து கொடுத்து படிக்க சொல்லி மீட் பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள் போச்சு. எனக்கு என்ன ஒரு ஸ்ட்ரகிளாக இருந்ததுன்னா, சந்தோஷ் வந்து சினிமாட்டோகிராஃபர், அவருக்கும் இது டெபியூட் மூவி. பட் நம்மளுக்கு கொஞ்சம் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சினிமாவுக்கு எப்படி நடிக்கணுன்றதை நான் செழியன் சார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். கேமரா சென்ஸ் நிறையா, லைக் உன்னை நீ எப்படி காமிச்சிக்கணும் கேமரா முன்னாடி ஒரு நடிகனா, ஓ அதுவும் தெரிஞ்சு வச்சுருக்கணும் அப்படின்ற விஷயங்களும் சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் வந்து அந்த குழந்தை தருண் வந்து அவனும் ஃபஸ்ட்டு படம், நாலு வயசு தான், பேச்சு கூட சரியாக வராது. ஸோ நாங்கள் மூணு பேர் தான் கதையில், எல்லாருமே ஒரு அந்த ஒரு வேவ்லென்த் இருந்தால் மட்டும்தான் அந்த கதையை நம்மளால் நகர்த்தி கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு ஃபுல் வெயிட்டேஜும் நம்ம மூணு பேர் மேலே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த சீரியஸ்னஸை என்னால் உணர முடியும், சந்தோஷால் உணர முடியும், பாவம் அந்த பையனால் எப்படி உணர முடியும்? ஸோ இதெல்லாம் இதெல்லாம் தான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரகிளாக இருந்ததே தவிர மற்றபடி கம்ஃபர்டபுளாக வந்து நடித்தோம். கிட்டத்தட்ட ஷூட் போனது ப பக்கத்து வீட்டில் இருந்தவங்களுக்கே தெரியல, யாரோ சொந்தக்காரவங்க வந்திருக்காங்க போல் அந்த வீட்டுக்கு அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப பொலைட்டாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக போனது தான் ToLET.
தியேட்டரில் பார்க்கும்போது ஒரு ஆடியன்ஸாக உள்ளே வந்துடுவீங்க இல்லையா? ஆடியன்ஸாக வரும்போது நீங்கள் பத்து வாட்டிக்கு மேலே படம் பார்த்து பதிவு பண்ணியிருப்பீங்க. ஸோ நிறைய இடங்கள் அழுதுன்னு சொன்னீங்க. அதில் முக்கியமாக இப்போ பார்த்தாலுமே அந்த இடத்துல ஒரு க்ரை மூமெண்ட் வரும்னா எங்கே சொல்லுவீங்க?
கண்டிப்பாக நிறைய இடங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்கும்போதே எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து இப்போவுமே எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது. எந்த ஒரு இடம் அப்படின்னா, அந்த பையன் கேட்பான், இந்த டிவி நம்மளுது, இந்த வண்டி நம்மளுது, ஆனால் இந்த வீடு மட்டும் ஏன் நம்மளுது இல்லை அப்படின்னு கேட்குற அந்த ஒரு மொமெண்ட்டு. பின்ன வந்து இந்த நான் ஒரு சீன் வந்து படுத்துட்டு நைட்டு வந்து அவர்கிட்ட சொல்லுவேன், நம்ம பையனுக்கு பிடிச்ச பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டோம், வெளிநாட்டில் போய் படிக்க வைப்போம்.
பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அந்த ஒரு மிடில் கிளாஸ் உமனுக்கு தன்னோட கஷ்டத்தெல்லாம் தாண்டி தன் பையனை எவ்வளோ அப்படி வளர்க்கணும், ஒரு தங்க மகனாட்டம் வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ட்ரீமோட அந்த பொண்ணு பேசும். அந்த விஷயம்லாம் வந்து லைக் அப்படி தான் இருக்காங்க நம்ம அம்மாக்கள் எல்லாருமே. ஒரு பையனை எப்படி வளர்த்தணும், நம்ம கஷ்டம்லாம் தெரியக்கூடாது, அவனை ராஜா மாதிரி வளர்த்தணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லும்போது நான் ஒரு பையனாக இல்லைன்ற ஒரு வருத்தமும் இருந்தது. என் என்னோட அம்மா வந்து என்னை ஒரு பையனாக பார்த்துருந்தா அப்படி தான் பேசியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். கிட்டத்தட்ட அந்த சீன் வந்து நான் அஞ்சு டேக் பண்ணேன். அஞ்சு டேக்குமே வேரியேஷன் வேரியேஷனாக பண்ணேன். அதில் எந்த டேக் வரும்னு எனக்கே தெரியாது. டப்பிங் பேசும்போது நான் பேசிட்டு வந்துட்டேன். ஆனால் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது வந்து எந்த எந்த டேக்கு அவர் வச்சிருப்பாரு அப்படின்னு, எந்த டேக் வந்து நான் எதிர்பார்க்கலையோ அந்த டேக் வச்சுருந்தாங்க. ஏன்னா என்ன என்ன என்னை அறியாமல் நான் நடிச்சிருந்தேன் அந்த டேக்கில், அந்த டேக்கை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப நிறைய விஷயங்கள் அதில் வந்து ரொம்ப ப்ரௌடாக. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ரெண்டு பேர் வீட்டை பார்க்க வருவாங்க, அலமாரியை திறப்பாங்க, பேடு இந்த இன்னர் வேர்ஸ் எல்லாமே விழுந்துடும். அந்த அந்த அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. வீடு பார்க்க வந்தவருக்கு ஒரு மாதிரி ஹெசிடேட் ஆகி ஐயோ அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அந்த மொ ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் வந்து அதில் நம்ம அப்படியே உள்ளே போய் ஏதோ ஒன்று இழுக்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி இருக்கும்.
நேரிடும்.
டைட்டாகும் தொண்டெல்லாம் அப்படியே அடைக்கிற மாதிரி ஒரு மொமெண்ட்ஸ். ஸோ படத்தை நான் வந்து பார்க்கும்போது இன்றைக்கி வரையும் ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ்க்கு மேலே பார்த்துட்டேன் நான். ஒவ்வொரு தடவை பார்த்தாலும் நிறைய விஷயங்கள் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் நான் லேர்ன் பண்ணிக்கிறேன் அந்த படத்தை பார்த்து. என்னை என்னையும் சரி, நான் மற்ற ஆர்டிஸ்ட்டையும் வச்சு நான் எ என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஸோ அது ஒரு எனக்கு ஒரு ஒரு பாட புத்தகம் மாதிரி ஆயிடுச்சு, ஒரு லேர்னிங் ப்ராசஸ் தான் அந்த படம்.
பொதுவாகவே ஒரு படம் அப்படின்னாலே பிஜிஎம் ஸ்கோர் வரும், பாட்டு இருக்கும், நம்ம டான்ஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இதில் அது மிஸ் ஆச்சு. பட் ஆனால் இதுதான் அந்த படத்துக்கு தேவைன்னு அக்செப்ட் பண்ணிட்டீங்களா இல்லை எப்படி?
இல்லை, சொல்லும்போதே இந்த படத்துக்கு மியூசிக் கிடையாது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ ஆக்டர் ரிதமும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ எவ்வளோ லேர்னிங் ப்ராசஸ் ஒரு ஆக்டருக்கு. ஒரு ஃபஸ்ட்டு படத்தில் அந்த நடையிலையும் ஒரு ஏன்னா மியூசிக்கே கிடையாது, அந்த எமோஷனுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நம்ம வந்து அழுகுறோம் அப்படின்னா பின்னாடி ஒரு சோகமான ஒரு பிஜிஎம்மை போ போட்டோன்னா எல்லாருமே அழுதுடுவாங்க.
பிஜிஎம் போட்டு அள வச்சிடலாம்.
அந்த மியூசிக் நம்மளுக்கு உள்ள ஒரு ஒரு இதை தூண்டும்.
ஆமாம்.
ஆனால் இதில் வந்து நம்ம தான் எல்லாமே ஆளினால் அழகுராசா மாதிரி நம்ம தான் நிற்கணும் எல்லாத்துக்கும். ஸோ ஒரு எமோஷனை கடத்தணும், ஒரு கேப் விட்டு டைலாக் பேசணும். இப்போ நான் பேசுகிற டைலாக்னா மியூசிக்னா அந்த மியூசிக்கை போட்டு ஃபில்லப் பண்ணலாம். நான் ரொம்ப கேப் விட்டால் எடிட் பண்ணி மியூசிக் போட்டு, பட் இதில் எதுவுமே கிடையாது.
ம் ம்.
லைவாக அப்படிங்கும்போது வெரி சேலஞ்சடான ஒரு ஒரு ப்ராஜெக்ட் தான் இது. நம்ம இன்றைக்கி பார்க்கும்போது ஈஸியாக இதெல்லாம் நம்ம பண்ணோமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்ன நினச்சி ஆச்சரியமாக படுறது வந்து, பரவாயில்ல செழியன் சார் வந்து இவ்வளோ நம்ம ஒரு களிமண் மாதிரி போனோம். சினிமா வந்து எனக்கு ஃபஸ்ட்டு படம், ஸோ இவ்வளோ அழகாக நம்மளை வந்து ஒரு அழகாக செதுக்கியிருக்காங்களே அப்படின்ற ஒரு விஷயம்தான். நிறைய கற்றுக்கிட்டேன். இப்போ கண்ணை மூடி திறக்க திறக்கிற மாதிரி போயிடுச்சு. பட் இருந்தாலும் நான் கற்றுக்கிட்டது அதில் வந்து இன்னும் நான் நூறு படங்கள் பண்ணாலும் அந்த ஒரு படம் தான் எனக்கு வந்து ஒரு ஒரு மைல்கல்னு சொல்லலாம். அந்த அந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த மைல்கல்லேருந்து ஒரு அவார்டு கிடைக்கும்ன்றது வந்து பொதுவாக எதிர்பார்ப்போம். ஒரு அவார்டு கிடைக்கும் அதுக்காக ஓடுறதுன்றது வேறு. பட் அவார்டுகள் அப்படிங்கிறது தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் கிடச்சிட்டு இருக்கு. நிறைய அவார்டுகள் கிடைக்கும் போது ஸோ அந்த ஒவ்வொரு அவார்டு வாங்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் இருக்குது? ஸோ என்ன சொல்ல விரும்புகிறீங்க மக்களுக்குலாம்?
இல்லை, கண்டிப்பாக வந்து TOLET வந்து மக்களுக்கான ஒரு கதை. எதுவும் வந்து திணிக்கப்பட்ட ஒரு இன்சிடென்ட்ஸ் எல்லாம் கிடையாது. மக்கள் இன்றைக்கும் இந்த கொரோனா டைம்லேயும் நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டோம். வாடகை கொடுக்க முடியாமல் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, ஓனர் வந்து பிரச்சனை பண்ணார் வாடகை தாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம கடக்கும்போது அந்த ஒரு படம் தான் நம்மளுக்கு ஞாபகம் வருது. ஒவ்வொரு இன்சிடெண்ட்டு, முறவாசல் செய்யணும், ஐநூறுரூவா காசு தாங்க. ஈவன் லைக் என்னோடய அப்பார்ட்மெண்ட்லேயும் இந்த இந்த கொரோனா பீரியடில் ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்தது. மெயின்டெனன்ஸ் வந்து ஐநூறுரூவா ஏற்றுனாங்க. இந்த மாதிரி ஹெக்டிக்கான ஒரு டயத்தில் யாருக்குமே வேலை இல்லை. இந்த மாதிரி நம்மளுக்கே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது அன்றாடம் வேலை செய்து ஊதியம் பார்த்து சாப்பிட்ற ஒவ்வொரு ஒவ்வொரு தொழிலாளிக்கும் எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே அது உள்ள பார்த்தோன்னா அது நம்மளுக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். இது பத்து வருஷம் இல்லை ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கடந்தும் டூலெட்டை பார்த்தா அது நம்மளுக்கு கனெக்ட் ஆகும். ஏன்னா நூறு வருஷம் கடந்தும் இந்த ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே வீடு, சோறு, அதான் உணவு, உடை, இருப்பிடம் மூணுத்துக்கும் நம்ம எவ்வளோ வந்து அல்லோலப்பட்டுட்ருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த பக்காவாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் ஒவ்வொரு அவார்டு வாங்கும்போதும் இதெல்லாம் தாண்டி நிறையா அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த படம் நிறைய இருக்குது அப்படின்றது தான் என் சைடு சொல்கிறது.
ஒரே இருப்பிடம். ம் சூப்பர். இப்போ இந்த ரீசெண்ட் டைமில் போகிற அவார்ட் தாதா சாஹேப் அவார்டில் ஸோ நம்ம தனுஷ் சாருக்கு அவார்டு கிடச்சிருக்கு, அஜித் சாருக்கு அவார்டு கிடச்சிருக்கு. ஸோ அந்த வரிசையில் நம்ம பெஸ்ட்டு ஃபிலிம்னு வரும்போது ஒரு டீமாக செலிப்ரேட் பண்ணுறது வேறு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ ப்ரௌட்? வேறு ஏதாவது செழியன் சாருக்கு பர்சனலாக இந்த நோட்டில் ஏதாவது சொல்லணும் ஆசைப்பட்டேன்னு சொல்லுவீங்க?
இல்லை, கண்டிப்பாக நான் செழியன் சாருக்கு வந்து விஷ் பண்ணேன். ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு வாங்கியிருக்க அவார்ட் வாங்கியிருக்க எல்லா பர்சன்ஸுமே, ஈவன் லைக் மலையாளத்தில் வந்து பெஸ்ட்டு ஃபிலிம் டைரக்டராக வந்து மது சி நாராயணன் கும்பலிங்கி நைட்ஸ்க்காக வாங்கியிருக்காரு. வேறு லெவல் ப்ரௌடாக இருந்தது. நான் ஒரு நல்ல ஒரு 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 ப்ராடக்டில், அதாவது ஒரு ஒரு விஷயம் வெளியில் வருது, ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் வெளியில் வருது, அதில் நம்ம ஒரு பார்ட்டாக இருந்திருக்கோங்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஃபஸ்ட்டு படத்தில் அமுதா அப்படின்ற கேரக்டரில் நம்ம வீட்டில் ஒருத்தங்களாக வந்துட்டீங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திரௌபதியாக வந்து வலம் வந்தாச்சு, ஒரு வீர பெண்மணியாகவும் வந்தாச்சு. ஸோ இந்த ரெண்டு கேரக்டர்லேயும் ரெண்டு வேறு ரெண்டு ஈல்டு. ஸோ ஒவ்வொரு கேரக்டருமே அந்த அமுதான்றது நிறைய பேர் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, என்ன அமுதாவாக பார்த்தேன் அப்படின்னு சொல்லி, என்ன திரௌபதியாக பார்த்தேன் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அந்த மொமெண்ட்ஸ்
கண்டிப்பாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் படம் தாண்டி டூலெட்டும் ஓடிட்டு இருந்தது. சத்தியம் சினிமாஸில் ஃபிஃப்டியத் டே நான் போகும்போது கூட ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அம்மா வந்து அவங்க ஸ்ட்ரகிள் எல்லாத்தையுமே ஒரு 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 டூ மினிட்ஸில் எனக்கு அப்படியே வந்து, அம்மா நீ வந்து அந்த அந்த தோசை சுட்டுக்குன்னே வந்து சு திட்டு வரலம்மா ஓனரை, அதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், நான் என் என்னோடய ஹஸ்பண்ட் இப்படி தான் திட்டியிருக்கேன், உனக்கு என்ன தெரியுது, நீ இப்போ சாட்டுக்கு போயிடுற, நான் தானே வீட்டை பார்க்குறேன் குழந்தைய பார்க்குறேன் அப்படின்னு. நான் இது வாடிக்கையாக நம்ம வீட்டில் நடக்கிற ஒரு விஷயம். அதை அப்படியே நாங்கள் திரையில் பார்க்கும்போது எனக்கெலாம் வந்து நான் நான் இவ்வளோ காசு கொடுத்து வந்து உட்காந்து இப்போதாம்மா நான் ஃபேமிலியோடு வர்றேன், வந்து உட்காந்து நான் பார்த்ததுக்கு என்ன நான் வந்து ஸ்க்ரீனில் பார்த்த பார்த்த ஒரு பெருமிதத்தோடு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இதை விட வேறு என்ன அவார்டு வேணும்? நிறைய அவார்டு எனக்கு கிடச்சிச்சு இந்த TOLET படத்துக்காக. பட் நம்ம ஒவ்வொரு நாளும் நான் என்னோட என்னோட தியேட்டரில் TOLET படம் பார்த்துட்டு மக்கள் பேசின அந்த ஒரு ஒரு விஷயங்களும் தான் என்ன எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு அவார்டாக வந்து நான் நினைக்கிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லைக் ஈவன் லைக் திரௌபதி அப்படின்னு வந்து பார்க்கும்போது, திரௌபதி படம் ரிலீஸ் ஆனப்போ நான் வந்து மாயத்திரை படம் ஷூட்டிங்கில் இருந்தேன். நான் அங்கே அந்த ஊரில் வந்து வேறு லெவலில் வந்து வரவேற்பு பண்ணாங்க. வந்து தியேட்டர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து அந்த ஊர் மக்கள் வந்து நிறைய பேர் விஷ் பண்ணாங்க. என்ன ஒரு விஷயம்னா, நான் அதுதான் ஒரு பிளாஸ்டிக் மாஸ்க்கு போட்டுக்கிட்டு நான் இந்த கெரியருக்குள்ளே அப்படி எனக்கு எந்த ட்ரீமும் கிடையாது. பண்ணுற பத்து படங்கள் வந்து ஒர்த்தாக இருக்கணும். நம்மளை வந்து திரும்பி நம்ம கெரியரை இப்படி திரும்பி பார்க்கும்போது ஒரு ப்ரௌடாக இருக்கணும் நம்மளுக்கே, சீ அப்படின்னு இருக்கக்கூடாது, அட் the same time அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயந்தான். அது அந்த ஒரு தாட்டில் தான் நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் யதார்த்தமாக ஆன விஷயங்களை வந்து தேர்ந்தெடுத்து நடிக்கணும், அதை வந்து கொண்டு வரணும். இதில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, இருந்தாலும் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் பாத்தை வந்து சூஸ் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஜேர்னி ட்ராவல் ஆகிட்டு இருக்குன்னா அது ஒரு ஒரு பெரிய டாஸ்க்காக தான் நான் பார்க்குறேன்.
தியேட்டரில் போய் ஒரு படம் பார்க்குறதுன்னா ஒரு சினிமா ரசிகர்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். ஸோ செலிப்ரிட்டிக்குமே அந்த ஆசை பொதுவாகவே இருக்கும். கொஞ்ச நாளாக அது மிஸ் ஆகிடுச்சு. ரொம்ப நாள் கழித்து இப்போ திரும்ப ஓப்பன் பண்ணிருக்காங்க. அந்த ஃபீல் எப்படி இருக்குங்க?
இல்லை, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு ரிலீவ் அப்படின்னா தியேட்டர் போகிறது தான். நம்மளுக்கு ஷூட்டிங் இல்லை அப்படின்னா வந்து நைட் ஷோ, இந்த மாதிரி வந்து ஈவினிங் ஷோ, இந்த மாதிரி போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே போயிட்டு அப்டேட் ஆகிட்டு வர்றது, இந்த ஒரு படத்தை பார்த்து பரவாயில்லையே அப்படின்னு வந்து சொல்கிற விஷயங்கள், நம்ம ஏன் அதில் இல்லாமல் போயிட்டோம், சரி இதுக்கு நம்ம எஃபர்ட் போடணும் அப்படின்னு லேர்னிங் ப்ராசஸ், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் ஒரு ஏழு மாதமாக வந்து அப்படி பிரேக் ஆன மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இப்போ தியேட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படிங்கும்போது வாவ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் வெயிட் பண்ண படங்கள் எல்லாமே ரிலீஸ். மாஸ்டர், தலைவர் வராரு, லைக் விஜய் சார் வந்து ஆஃப்டர் பிகிலுக்கு அப்புறம் நம்ம தியேட்டரில் பார்க்க போகிறோம். அந்த ஒரு சந்தோஷமான ஹாப்பி மூமெண்ட்டு. சிம்பு சார் சொல்லவே வேணாம், வேறு லெவலில் இறங்குறாரு. ஸோ ரெண்டு பேருமே ச ரெண்டு சைடுமே பார்த்தா ஒரு பில்லர்ஸ், ஒரு வெயிட்டான பில்லர்ஸோட படம் தான் அது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்களும் கூட வந்து அவங்களோட ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் எல்லாருமே எப்போ வந்து தியேட்டர் ஓப்பன் பண்ணுவாங்க, எப்போ நம்மளுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வந்து வீட்டுக்குள்ளேயே பார்க்குறது வந்து ஒரு நாலு நாள் பார்க்கலாம், டிவியில் வந்து நான் சீரியல் பார்க்கலாம், சீரீஸ் பார்க்கலாம். ஸோ என் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அப்போ சீரியலுக்கும் சினிமாவுக்கும் டிஃப்ரெண்ட் இல்லாமல் போயிடுதில்ல. நம்ம ஒரு தியேட்டரில் போய் ஒரு ஒரு பெரிய பிக் ஸ்க்ரீனில் வந்து யார் ஃபேஸை பார்த்தாலும், ஒரு சின்ன கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு கூட நம்ம ஃபேஸ் பெரிய ஸ்க்ரீனில் ப ரெஜிஸ்டர் ஆகிடாதா அந் அப்படி பார்த்துட்டு ப்ரௌடாக அப்படி நிற்பார் தியேட்டரில் படம் முடித்தோடனே.
ரிஜிஸ்டர் ஆகும்.
நீங்கள் தானே அந்த ஆட்டோ டிரைவராக அந்த சீனில், ஓ நான் தான் நான் தான், அந்த ஒரு விஷயம் லைக் நம்மளை பா நம்மளை பார்த்துருக்காங்களே அப்படின்னு. இப்போ நான் வீட்டில் உட்காந்து பார்த்தேன்னா யா எப்படி அவர் கூட நான் கான்டாக்ட் பண்ணுவேன், எப்படி நான் லைக் நம்ம தியேட்டர் போகும்போது நம்ம யாராவது ஏ இவர் தான்டா அந்த படத்தில் நடிச்சிருக்காரு, போயிட்டு நம்ம ஹாய் சார் நீங்கள் தானே அந்த படத்தில் சூப்பராக இருந்தது சார் நம்ம, ஓ எஸ் எஸ் ஒரு செல்ஃபி சார், அது ஒரு லைக் ஒரு ஆக்டராக வந்து அது ஒரு அதெல்லாம் தான் நம்மளுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் கண்டிப்பாக.
ம்
நம்ம இன்னொரு ஸ்டெப் வந்து இன்னும் வேகமாக ஓடணும் அப்படின்ற ஒரு ஒரு அப்ரிஷியேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லை ஒரு ஆக்டருக்கு.
ம்
அது இல்லாமல் போ போயிடுமோன்னு பயந்தேன் நான், அவ்வளோதான். மற்றபடி ஏன்னா லைக் ஓடிடி படங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோன்னா அந்த படத்தில் ஆ நல்லா நடிச்சிருக்காங்கப்பா அவ்வளோதான். அதை எப்படி வந்து மக்கள் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க, எப்படி நம்மளுக்கிட்ட வந்து கன்வே பண்ணுவாங்க, இந்த மாதிரியான எந்த ப்ரமோஷன் விஷயங்களும் இல்லாமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு விஷயந்தான் நான் பயந்தது.
கொண்டாடுவாங்க.
மற்றபடி எல்லாரும் போலவும் எனக்கும் வந்து போச்சு.
ToLET படத்தில் ஒரு சீன் வரும். என்னென்னா, அந்த ஹவுஸ் ஓனருக்கும் உங்களுக்கு ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். ஹவுஸ் ஓனர் வந்து கொஞ்சம் நீங்கள் அட்வான்ஸ் கூட கொடுக்க போவீங்க, நான் வாடகை கொடுத்துட்றேன் ஏன்னா அது நாகரிகமாக இருக்காது அப்படின்னு சொல்லி சீன் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த சீனில் நீங்கள் ஒரு ஹவுஸ் ஓனராக இருந்தால் எப்படி நடிச்சிருப்பீங்க?
கண்டிப்பாக வந்து அந்த அந்த மனநிலை எனக்கு அப்போ இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் அப்போ ஹவுஸ் ஓனரோட ஒரு பெரிய ஒரு மனஸ்தாபத்தில் தான் நம்மளுக்கு இருந்தது. ஏன்னா ஒரு நானும் சினிமா சினிமாக்காரங்களாக இருந்துட்டு ஒரு ஒரு ஹவுஸில் இருக்கும்போது பத்து மணிக்கு மேலே வந்து கேட்டை பூட்டிடுவோம். ஏன்னா நம்ம வேலைகள் வந்து சினிமா சார்ந்து இருக்குது. நம்ம ரிஹர்சல்ஸ்லாம் போயிட்டு வருவோம், ஸ்டேஜ் ப்ளே, தியேட்டர், அதெல்லாம் வந்து அந்த மாதிரியான அதை புரிஞ்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ நான் கண்டிப்பாக அந்த கேரக்டர் வந்து என்னால் பண்ணியிருக்க முடியாது. ஆதிரா லெவல்லலாம் என்னால் பண்ணியிருக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நானும் என்னோட என்னோட ஹவுஸ் ஓனராக தான் நான் ஆதிராவை பார்த்தேன்.
அந்த ரியாக்ஷன் வந்துருச்சு.
அப்படி தான் இருக்கும். ஆமாம், அது அப்படியே அது நேச்சுரலாகவே வந்துருச்சு.
ஆ.
அது வந்து ஒவ்வொரு முறையும் நான் போய் வாடகை கொடுக்கும்போது அந்த அம்மா என்ன பேச்சு பேசும் அப்படின்ற மாதிரி தான் வந்து லைக் அதே மாதிரி தாங்க நான் தட்டிட்டு போய் அப்படி தான் நின்றுட்டுருப்பேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆ பண்ணிடலாங்க்கா, ஓகேங்க்கா, சரிங்க்கா, ஆ ஓகேக்கா, அப்படியே வெளில வரணும், ஐயோ அப்படின்னு தான் இருக்கும். ஏன்னா தொண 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 தொணன்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆதிரா கேரக்டரு. அது அப்படியே அப் டு டேட் எனக்கு வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, ஐயோ நம்ம ஹவுஸ் ஓனரையே வந்து நிற்க வச்சுட்டாங்களே. நான் செழியன் சார்ட்டியே சொல்லியிருக்கேன், இப்போ உங்கள் ஹவுஸ் ஓனர் மாதிரி தான் சார் என் ஹவுஸ் ஓனரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேசுவோம். இந்த மாதிரி காமெடி ஆஃப் ஸ்க்ரீனில் நிறையா டிஸ்கஸ் பண்ணிப்போம். நிறையா விஷயங்கள் வரல டூலெட்டில், இன்னும் நிறையா வச்சுருந்தாங்க.
ம் ம்.
அது நிறைய விஷயம் வந்து படத்தோட டியூரேஷனுக்காக வந்து நிறையா எடிட் பண்ணிட்டாங்க. ஸ்ரீகர் பிரசாத் சாரும் டெய்லி எடுக்க எடுக்க அங்கே எடிட்டிங் போயிடும். டெய்லி கால் பண்ணி அந்த அந்த நாள் சீனை வந்து அவர் எடிட் பண்ண சீனை வந்து சொல்லி எனக்கு எனக்கு கொடுக்க சொல்லி பேசுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு லெஜண்ட், லைக் எப்படி சொல்கிறது, ரொம்ப மோஸ்ட் சீனியர்ஸ் இல்லையா Srikar sir, Tapas Nayak sir. So அவங்கெல்லாம் வந்து மீட் பண்ணும்போதே வந்து நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு அவங்கெல்லாம் ஒரு நல்ல பாத்தில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்க ஒரு பர்சன்ஸ். ஸோ அவங்கக்கிட்டேருந்து ஒரு விஷ் வரும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், ஏன்னா இந்த கேரக்டர் நம்ம பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி சில ஏக்கங்கள் இருக்கும். ஸோ இந்த கேரக்டர் வந்து அவங்க பண்ணிட்டாங்களே அப்படின்ற பொறாமையும் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
நிறையா இருக்குது. நான் தான் சார்
குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு சில படங்கள் மெயினாக இந்த இந்த படங்கள்லாம் இருந்திருக்கு.
இல்லை ரொம்ப டூ மச்சாக தான் இருக்கும் அதெல்லாம் சொன்னேன்னா. உலக படங்கள் பார்த்தே வந்து இந்த கேரக்டர்லாம் எனக்கு கொடுத்தா எப்படி இருக்கும். பியாண்ட் the glow க்ளவுட்ஸ்னு ஒரு படம் வந்து லைக் ஹிந்தியில் வந்துச்சு. அதில் வந்து ஷாகித் கபூர் தம்பி அவங்க அவங்க தான் நடிச்சிருப்பாங்க. அதில் ஒரு ஒரு பொண்ணு கேரக்டர் வரும்.
ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹெல்ப் பண் அவனுக்கு ஒரு டாஸ்க் வந்திருக்கும். இந்த பொண்ணை எப்படியாவது ஏரியாவில் விற்றுறணும், அதுக்கு நீ இங்கே கூட்டு வந்துட்டேன்னா உனக்கு இவ்வளோ காசு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அழகு மீன்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சின்ன பொண்ணு, ஒரு கிராமத்துலேருந்து அவங்க பாட்டியோட வர அந்த அந்த கேரக்டர்லாம் பார்க்கும்போது அந்த கேரக்டர் ராதிகா ஆப்தே நடித்த எல்லா படங்கள்லேயும் வந்து ஏதாவது ஒரு கேரக்டர் என்னை இன்ஸ்பயர் பண்ணாமல் இருந்ததே கிடையாது. எனக்கு ஸ்மிதா பட்டேல் பெரிய இன்ஸ்பிரேஷன். ஸ்மிதா பட்டேல், சரிதா சரிதா அம்மா, அப்புறம் வந்து சுஹாசினி மேடம், நிறைய பேர் இருக்காங்க ஆக்டிங்கில் பூந்து விளையாடக்கூடிய ராதிகா அம்மா. ஸோ நிறையா நிறையா பேர் இருக்காங்க. எனக்கு என்ன ஒரு ஷாக்னா, இந்த ஒன்றாந்தேதி சுஹாசினி மேம் தான் என்னோடய படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து என்னை பற்றி பேசின உடனே அப்படியே வேறு லெவலில் இருந்தது. எனக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப வந்து ஒரு மாதிரி ப்ரௌடாக இருந்தது.
ஒரு கதை பாத்திரம் அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அதை கரெக்டாக சூஸ் பண்ணிகிட்டே வரீங்க. ஸோ தொடர்ந்து அப்கமிங்கில் என்னென்ன படங்கள்லாம் வச்சுருக்கீங்க?
கண்டிப்பாக வந்து மாயத்திரைன்னு ஒரு ஹாரர் பேயா பட் பேயா நடிச்சிருக்கேன். அது ஒரு பக்கா கமர்ஷியல் மூவி தான். ஆனால் வழக்கமான பேய் சப்ஜெக்டாக அது இருக்காது. பேய்க்கும் பேய்க்கும் சண்டையாக சண்டைலாம் இருக்குது அதில். பட் ஒரு பழி வாங்கி வழக்கமாக இங்கே ஒரு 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 மசாலா இருக்கும்ல, இதுலேயும் இருக்குது இல்லைன்னு சொல்லலை, பட் நியாயமாக இருக்கும்.
ஒரு மசாலா இருக்கும், அந்த மசாலா இல்லை. ம்.
அது அது லைக் ஒரு ஏ அதெல்லாம் வந்து நடக்கிறது தான்ப்பா அப்படின்ற மாதிரி. இதில் பழி வாங்குறதோ இல்லை லைக் ஒரு ஒரு வஞ்சம் வச்சுக்கிட்டு வந்து இருக்கிறதோ, இது முழுக்க முழுக்க இருபத்தாறு பேய் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். எல்லாமே வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, குட் ஸ்பிரிட் பேட் ஸ்பிரிட் அந்த மாதிரி தான். அது பேய்க்குள்ளேயே வந்து நல்லவங்க கெட்டவங்க அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து லைன் இருந்தது. ஒரு தியேட்டர் மாயத்திரை அப்படிங்கும்போதே ஒரு தியேட்டருக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம், ஒரு நைட்டுக்குள்ளே நடக்கிற விஷயம் அப்படிங்கும்போது நிறையா ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸு, நம்மளுக்கு நிறையா ஹோப் இருக்குது. ஃபைட் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில், டான்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு ஃபுல் மீல்ஸ் கொடுத்துட்டாங்க எனக்கு இந்த படத்தில். ஸோ மண்டேலா யோகி பாபுவோட பேரா பண்ணியிருக்கேன். யோகி பாபுவை பற்றி நிறையா சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவர் ஒரு வந்து ஒரு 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 நல்ல ஒரு ஆக்டர். ஒரு இந்த சினிமாவுக்கு அவர் நிறையா கற்றுக்கிட்டு வந்திருக்காரு. அவருக்கு அவர் கூட நம்ம நிறையா லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் இதில் கிடச்சிது கண்டிப்பாக. ஸோ அடுத்து வந்து ரெண்டு மூணு படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே அஃபிஷியலாக அப்டேட் பண்ணுறேன் சீக்கிரமே வந்து.
ஒவ்வொன்றா பொறுமையாக ரிலீஸ் பண்ணுறது.
ஆமாம், பொறுமையாக ரிலீஸ் பண்ணலாம். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். அப்படியே ரொம்ப ஓவர் ஸ்பீடாகவும் போ போவேணாம், ரொம்ப அப்படியே ஜக்கு மாதிரி அப்படியே அப்படியும் போவேணாம், அப்படியே மீடியமாக ட்ராவல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயந்தான்.
உங்களுடைய கனவுகள் மொத்தமாக நீங்கள் உங்கள் பெரிய பெரிய கனவு எல்லாமே இந்த வருஷம் வந்து சூப்பராக நிறைவேறதுக்கான எங்களுடைய டீம் சார்பாக வாழ்த்திக்கிறோம். Thank you so.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த பொங்கல் ஸ்பெஷல் வந்து இந்த நாளில் வந்து வசந்த் டிவி அவங்க வந்து என்னை Interview எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப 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 நன்றி.